எப்போதுமே உங்களுடைய ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான். உடல் ஆரோக்கியத்திற்கு மட்டும் இல்லைங்க, நம்மளுடைய மூளையின் செயல்திறனுக்கும் பழங்கள் அப்படிங்கிறது ஒரு வரப்பிரசாதம் அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபோக்கஸ் அண்ட் க்ரியேட்டிவ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. அது என்னென்ன ஃப்ரூட்ஸ், அதை எப்படி சாப்பிடணும் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் தெரிஞ்சுக்கலாம். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Thaenmittai YouTube channel. மூளையின் செயல்திறனை அதிகரித்து கவனத்தையும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளையும் மேம்படுத்தக்கூடிய ஐந்து பழங்கள் இருக்குங்க. அது என்னென்ன அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாமே சுவையான சிற்றுண்டி மட்டும் அப்படின்னு சொல்ல முடியாது. மூளைக்கு தேவையான விட்டமின்களையும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் மற்றும் இயற்கையான சர்க்கரையை கொடுத்து நாள் முழுவதும் மனதை சுறுசுறுப்பாகவும் கூர்மையாகவும் வச்சிருக்க உதவி செய்யுது. சரியான பழங்களை அன்றாடம் எடுத்துக்கொள்வது உங்களுடைய கவனத்தை மேம்படுத்தவும் நினைவாற்றல் மற்றும் ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை வளர்க்கவும் உதவி செய்யுங்க. உங்கள் மூளைக்கு ஆற்றலை அள்ளித்தரும் சில சூப்பர் பழங்கள் இருக்குது. அது என்னென்னு சொல்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது நினைவாற்றலின் நண்பன் அப்படின்னே சொல்லலாம். அது வேற எந்த ஃப்ரூட்டும் கிடையாது, இந்த ப்ளூபெர்ரி தான். ப்ளூபெர்ரிஸ்களில் ஃப்ளவனாய்டுகள் நிறைஞ்சிருக்கு. இது மூளை செல்களை ஆக்சிஜனேற்ற அழுத்தத்திலிருந்து பாதுகாக்கும் கவசமாக செயல்படுது. இதை நாம் தொடர்ந்து சாப்பிடும்போது நினைவாற்றல், கற்றல் திறன் ஆகியவற்றை மேம்படுத்துவதோடு வயது காரணமாக ஏற்படும் மனச்சோர்வை குறைக்கவும் உதவி செய்யுதுங்க. உங்கள் மனதை கூர்மையாக்கவும் ஆக்கப்பூர்வமாகவும் வைத்திருக்க ப்ளூபெர்ரிஸ்களை நீங்கள் தொடர்ந்து உங்களுடைய டயட்டில் எடுத்துக்கலாம். இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது உடனடி மற்றும் நிலையான ஆற்றலுக்கு பனானா. மூளையின் முக்கிய ஆற்றல் ஆதாரமாக குளுக்கோஸை வாழைப்பழம் நமக்கு கொடுக்குது. இதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து சர்க்கரை மெதுவாக வெளிப்படுவதை உறுதி செய்யுதுங்க. இந்த நிலையான ஆற்றல் நமக்கு ரொம்பவே ஊக்கமளிக்குது. கவனத்தை அதிகரிக்கிறதுக்கும் ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்கிறதுக்கும் மன சகிப்புத்தன்மைக்கும் உதவி செய்து இந்த பனானா. இந்த லிஸ்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது மூளைக்கு இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும் அவகேடோ. அவகேடால உள்ள ஒற்றை நிறைவுறா கொழுப்புகள் மூளையில் உள்ள செல் சவ்வுகளை பராமரிக்க உதவி செய்யுதுங்க. அது மட்டும் இல்லை, இது மூளைக்கு செல்லும் ஆரோக்கியமான இரத்த ஓட்டத்தை ஆதரிக்குது. சீரான இரத்த ஓட்டம் நாள் முழுவதும் நிலையான கவனம் மற்றும் மன ஆற்றலுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது புதிய சிந்தனைகளை தூண்டும் ஸ்ட்ராபெரிஸ்ங்க. ஸ்ட்ராபெரிஸில் உள்ள சேர்மங்கள் அறிவாற்றல் வீழ்ச்சியை குறைக்கிறதோடு செயல்பாட்டு நினைவகத்தை மேம்படுத்தும் தொடர்புடையவை. இதை உங்கள் டயட்டில் சேர்க்கறது மூலமாக கற்றல் திறன் மேம்படுறதோடு புதிய சிந்தனைகளுக்கும் கிரியேட்டிவ் எண்ணங்களுக்கும் மனதில் சுரக்க வழிவகுக்குதுங்க. உங்களுடைய கவனத்தை மேம்படுத்த ஆக்கப்பூர்வமான சிந்தனைகளை தூண்டுவதற்கு இந்த அற்புதமான பழங்களை உங்களுடைய தினசரி உணவில் சேர்த்துக்கொள்வது உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த லிஸ்ட்டில் நாம் அடுத்ததாக பார்க்க போகிறது மன தெளிவுக்கு உதவக்கூடிய ஆரஞ்சு. ஆரஞ்சு பழத்தில் அதிக அளவில் விட்டமின் சி சத்து இருக்குது. இது மூளையை சேதத்திலிருந்து பாதுகாக்குதுங்க. நரம்பிய கடத்தியின் செயல்பாட்டை அதிகரித்து மன அழுத்தத்தை குறைக்குது. இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் மனச்சோர்வை எதிர்த்து போராடி மன தெளிவை மேம்படுத்த உதவி செய்யுது. எப்போதுமே உங்களுடைய ஒர்க்கில் ஃபோக்கஸ் பண்ண முடியாமல் கஷ்டப்படுறீங்களா? ஒரு சுறுசுறுப்பே இல்லாமல் ஃபீல் பண்ணுறீங்களா? அப்படின்னா நான் சொல்ல போகிற இந்த டிப்ஸ் உங்களுக்கு தான் அப்படின்னே சொல்லலாம். ஃப்ரூட்ஸ் அப்படிங்கிறது நம்மளுடைய ஃபோக்கஸ் அண்ட் க்ரியேட்டிவ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணுது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த டிப்ஸ் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அல்லது உங்கள் ரிலேட்டிவ்ஸ் யார் ஃப்ரூட்ஸ் அவாய்ட் பண்ணுறாங்களோ முக்கியமாக அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மறுபடியும் இது போன்ற ஒரு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்டோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you.